சிந்தூராருணமிந்துகாந்தி வதனம் கேயூருஹாராதிபிஹி திவ்வீராபரணி சொர்க்கஸ்ய சௌக்கியப்பிரதம் அம்போஜாபய சக்தி குகுடதரம் ரக்தாங்கராகோங்குசம் சுப்பிரமணியம் உபாஸ்மஹே பிரணமதாம் பீதி பிரணாசோத்யதாம். சுமார் 800 ஆண்டுக்கு பழமையான கோவில். நாகை மாவட்டம் சிக்கலுக்கு அருகில் உள்ள பொரவச்சேரி. இந்த ஊரில் அன்னதான மகா கணபதி, மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமி, வள்ளி தேவசேனா சமேத சண்முக சுப்பிரமணிய சுவாமி கடவுள் கோவில். இந்த கோவில் ஆறுமுகம் உள்ள முருகன் சுவாமிக்கு ஆறுமுகம் 12 கரங்கள் ஒரே கல்லால் ஆனவர். ஒரே சிற்பி அமைச்சது 3 ஊரில். அதில் முதல் முதல் வடிவமைச்சது இந்த பொரவச்சேரி முருகன், அப்புறம் எட்டுக்குடி முருகன், அதற்கு அடுத்து எண்கண் முருகன். இந்த சுவாமியை வடிவமைச்ச பிறகு இனி செய்யக்கூடாதுன்னு சொல்லி அந்த காலத்து ராஜா முத்தரச சோழர்னு பேர். 2 கட்டவரலையும் கையில் வெட்டிறார் சிற்பிக்கு. கட்டவரல் இல்லாமல் எட்டுக்குடி முருகன் செய்கிறார். அப்புறம் 2 கண்ணியை ராஜா குருடாக்கிற செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதையும் மீறி பகவான் அருளால் மூணாவது சுவாமி செய்கிறார். எண்ணமே உருவாகி வடிவமைக்கிறார். அதான் எண்கண் சுவாமி. வடிவமைச்சு முடித்து பகவானை பிரார்த்தனை பண்ண பிறகு எல்லாம் கிடைக்குது அவருக்கு. வயசான பிறகு முக்தி கிடைக்குது. அந்த சிற்பி சில்பா சிற்பின்னு பேர். அவருடைய சமாதி எண்கண்ணில் இருக்குது. இந்த சுவாமிக்கு என்ன அற்புதம்னா நரம்பு ஸ்தானத்தோடு இங்கே இருக்கார். கையில் மயில் மேல் அமர்ந்த கோலம். சுவாமியோட வயிற்று முழுக்க இந்த 2 மயில் கால்லையும் தாங்கிட்டு இருக்கிற மாதிரி அமைச்சிருக்கார். இந்த கோவிலுக்கு வரவங்களுக்கு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை எல்லாம் அருமையான நாள். இங்கே கோவிலுக்கு வந்தால் அதி சீக்கிரம் திருமணம் நடைபெறும். அடுத்து குழந்தை பாக்கியம், இந்த ரெண்டும் வேணும். செவ்வாய் தோஷம் உள்ளவங்க வந்து செவ்வாய்க்கிழமை என்று பால் Abhishekam செய்ய வேண்டும். இங்கே சத்ரு சம்கார அர்ச்சனை, சத்ரு சம்கார ஹோமங்கள்லாம் நடைபெற்று வருகிறது. அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வரளி மாலை சாத்தி பால் Abhishekam பண்ணி செவ்வரளி மாலை சாத்தி செவ்வாழை பழத்தோடு அர்ச்சனை செய்து வந்தார்கள். அவர் கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது, கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது முருகா. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது, நீல கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது. கலையாதது நிலையாகுது கதியாகுது. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. மாலை வெயில் மஞ்சளிலே உன் மேனி மின்னுது, அந்த கோலம் கண்டு உள்ளம் கொள்ளை உவகை கொள்ளுது. மாலை வெயில் மஞ்சளிலே உன் மேனி மின்னுது, அந்த கோலம் கண்டு உள்ளம் கொள்ளை உவகை கொள்ளுது. குமராவுனை மனம் நாடுது கூத்தாடுது முருகா. காலை இளம் கதிரில் குந்தன் காட்சி தெரியுது, கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது முருகா. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. சோலை மலர் கூட்டம் குந்தன் தோற்றம் கொள்ளுது, சிவ சுப்பிரமணிய சுப்பிரமணியம் என்று சொல்லுது. சோலை மலர் கூட்டம் குந்தன் தோற்றம் கொள்ளுது, சிவ சுப்பிரமணிய சுப்பிரமணியம் என்று சொல்லுது. சுகமாகுது குகநாமமே சொல்லாகுது முருகா. கால இளம் கதிரில் குந்தன் காட்சி தெரியுது, நீல கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது முருகா. கால இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது.
வேலையேந்தும் வீரம் வெற்பின் சிகரமாகுது. வெற்றி வேல் சக்தி வேலா என்றே சேவல் கூவுது. சக்திவேல் சக்திவேல் என்றே சேவல் கூவுது. சக்திவேல் வேல் சக்திவேல் வேல் என்றே சேவல் கூவுது. வேலையேந்தும் வீரம் வெற்பின் சிகரமாகுது. வெற்றி வேல் சக்தி வேலா என்றே சேவல் கூவுது. வினை ஓடுது வடிவேலது துணையாகுது ஆகுது. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. ஓய் கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது முருகா. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. பார்க்கின்ற காட்சியெல்லாம் நீயாகவே, நான் பாடுகின்ற பாட்டெல்லாம் முருகா முருகா. பாடுகின்ற பாட்டெல்லாம் நினக்காகவே முருகா. பார்க்கின்ற காட்சியெல்லாம் நீயாகவே, நான் பாடுகின்ற பாட்டெல்லாம் நினக்காகவே. உருவாகுது திருவாகுது குருநாதனே. கால இளம் கதிரில் குந்தன் காட்சி தெரியுது. கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது முருகா. கால இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது.
Sola
மலர் கூட்டம் குந்தன் தோற்றம் கொள்ளுது. சிவ சுப்பிரமணிய சுப்பிரமணியம் என்று சொல்லுது. சோலை மலர் கூட்டம் குந்தன் தோற்றம் கொள்ளுது. சிவ சுப்பிரமணிய சுப்பிரமணியம் என்று சொல்லுது. சுகமாகுது குகநாமமே சொல்லாகுது முருகா. கால இளம் கதிரில் குந்தன் காட்சி தெரியுது. நீல கடலலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது முருகா. கால இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. வேலையேந்தும் வீரம் வெற்பின் சிகரமாகுது. வெற்றி வேல் சக்தி வேலா என்றே சேவல் கூவுது. சக்திவேல் சக்திவேல் என்றே சேவல் கூவுது. சக்திவேல் வேல் சக்திவேல் வேல் என்றே சேவல் கூவுது. வேலையேந்தும் வீரம் வெற்பின் சிகரமாகுது. வெற்றி வேல் சக்தி வேலா என்றே சேவல் கூவுது. வினை ஓடுது வடிவேலது துணையாகுது ஆகுது. கால இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. ஓய் கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது முருகா. கால இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. பார்க்கின்ற காட்சியெல்லாம் நீயாகவே, நான் பாடுகின்ற பாட்டெல்லாம் முருகா முருகா. பாடுகின்ற பாட்டெல்லாம் நினக்காகவே முருகா. பார்க்கின்ற காட்சியெல்லாம் நீயாகவே, நான் பாடுகின்ற பாட்டெல்லாம் நினக்காகவே. உருவாகுது திருவாகுது குருநாதனே முருகா. கால இளம் கதிரில் குந்தன் காட்சி தெரியுது. ஓய் கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது முருகா. கால இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது.
பார்க்கின்ற காட்சியெல்லாம் நீயாகவே, நான் பாடுகின்ற பாட்டெல்லாம் முருகா முருகா. பாடுகின்ற பாட்டெல்லாம் நினக்காகவே முருகா. பார்க்கின்ற காட்சியெல்லாம் நீயாகவே, நான் பாடுகின்ற பாட்டெல்லாம் நினக்காகவே. உருவாகுது திருவாகுது குருநாதனே முருகா. கால இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது, நீல கடலலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது. கலையாதது நிலையாகுது கதியாகுது. கால இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது, நீல கடலலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது. குருநாதனே முருகா, குருநாதனே முருகா, குருநாதனே முருகா, குருநாதனே முருகா.
ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு, ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு, ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு, ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. திருச்செந்தூர் மண்டபத்தில் தெய்வ யானை வள்ளியோடு திருச்செந்தூர் மண்டபத்தில் தெய்வ யானை வள்ளியோடு திருக்காட்சி காணும் போது கொள்ளை அழகு. திருக்காட்சி காணும் போது கொள்ளை அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. திருத்தணி முருகனுக்கு மணமிகுந்த மாலைகள் சாற்றி திருமணக்கோலம் கொண்டு வணங்கும் போது, திருத்தணி முருகனுக்கு மணமிகுந்த மாலைகள் சாற்றி திருமணக்கோலம் கொண்டு வணங்கும் போது, திருமால் மருகன் பழனி முருகன், திருமால் மருகன் பழனி முருகன் தங்கத்தேரில் வரும் காட்சி பேரழகு. தங்கத்தேரில் வரும் காட்சி பேரழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. திருப்பரம் குன்றன் தன்னில் சொந்த பந்தம் சூழ்ந்து கொண்டு வரும் பக்தர்களை காக்க விரும்பிடும் போது, திருப்பரம் குன்றன் தன்னில் சொந்த பந்தம் சூழ்ந்து கொண்டு வரும் பக்தர்களை காக்க விரும்பிடும் போது, பழமுதிர் சோலை சென்று வலம் வந்து சுவாமி மலையில், பழமுதிர் சோலை சென்று வலம் வந்து சுவாமி மலையில் தந்தைக்கு பிரணவம் ஓதும் தனி அழகு. தந்தைக்கு பிரணவம் ஓதும் தனி அழகு.
ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. அறுபடை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. அறுபடை வீடு கொண்ட முருகாவும் அழகு. திருச்செந்தூர் மண்டபத்தில் தெய்வ யானை வள்ளியோடு திருச்செந்தூர் மண்டபத்தில் தெய்வ யானை வள்ளியோடு திருக்காட்சி காணும் போது கொள்ளை அழகு. திருக்காட்சி காணும் போது கொள்ளை அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. திருத்தணி முருகனுக்கு மணமிகுந்த மாலைகள் சாற்றி திருமணக்கோலம் கொண்டு வணங்கும் போது திருத்தணி முருகனுக்கு மணமிகுந்த மாலைகள் சாற்றி திருமணக்கோலம் கொண்டு வணங்கும் போது திருமால் மருகன் பழனி முருகன், திருமால் மருகன் பழனி முருகன் தங்கத்தேரில் வரும் காட்சி பேரழகு. தங்கத்தேரில் வரும் காட்சி பேரழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு.
திருப்பரம் குன்றன் தன்னில் சொந்த பந்தம் சூழ்ந்து கொண்டு வரும் பக்தர்களை காக்க விரும்பிடும் போது, திருப்பரம் குன்றன் தன்னில் சொந்த பந்தம் சூழ்ந்து கொண்டு வரும் பக்தர்களை காக்க விரும்பிடும் போது, பழமுதிர் சோலை சென்று வலம் வந்து சுவாமி மலையில், பழமுதிர் சோலை சென்று வலம் வந்து சுவாமி மலையில் தந்தைக்கு பிரணவம் ஓதும் தனி அழகு, தந்தைக்கு பிரணவம் ஓதும் தனி அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு, ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு, ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு, அறுபடை வீடு கொண்ட முருகாவும் அழகு. ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு, அறுபடை வீடு கொண்ட முருகாவும் அழகு. திருச்செந்தூர் மண்டபத்தில் தெய்வ யானை வள்ளியோடு திருச்செந்தூர் மண்டபத்தில் தெய்வ யானை வள்ளியோடு திருக்காட்சி காணும் போது கொள்ளை அழகு, திருக்காட்சி காணும் போது கொள்ளை அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு, ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. திருத்தணி முருகனுக்கு மணமிகுந்த மாலைகள் சாற்றி திருமணக்கோலம் கொண்டு வணங்கும் போது, திருத்தணி முருகனுக்கு மணமிகுந்த மாலைகள் சாற்றி திருமணக்கோலம் கொண்டு வணங்கும் போது, திருமால் மருகன் பழனி முருகன், திருமால் மருகன் பழனி முருகன், தங்கத்தேரில் வரும் காட்சி பேரழகு, தங்கத்தேரில் வரும் காட்சி பேரழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு, ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. திருப்பரம் குன்றன் தன்னில் சொந்த பந்தம் சூழ்ந்து கொண்டு வரும் பக்தர்களை காக்க விரும்பிடும் போது, திருப்பரம் குன்றன் தன்னில் சொந்த பந்தம் சூழ்ந்து கொண்டு வரும் பக்தர்களை காக்க விரும்பிடும் போது, பழமுதிர் சோலை சென்று வலம் வந்து சுவாமி மலையில், பழமுதிர் சோலை சென்று வலம் வந்து சுவாமி மலையில், தந்தைக்கு பிரணவம் ஓதும் தனி அழகு, தந்தைக்கு பிரணவம் ஓதும் தனி அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு, ஏறுமையில் மீதமந்து காட்சி தரும் அழகு. ஆறு படை வீடு கொண்ட முருகாவும் அழகு. முருகா முருகா முருகா.